Ullatthil ullapadi நேயர்களுக்கு பிரபல நடிகர் ராஜேஷ் அவர்கள் இன்று காலை காலமானாருங்கிற செய்தி திரையுலகத்தையே ஒரு அதிர்ச்சி அடைய வைத்திருக்கு. ராஜேஷ் அவருடைய குடும்பத்தார் மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், திரைக்கலைஞர்கள்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாக இருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு நடிகரை இழந்துட்டோம்னு சொல்லி திரைத்துறை உச்சபட்ச கவலையில் ஆழ்ந்திருக்குது. காரணம், நடிகர் ராஜேஷ் நடிகர் மட்டுமில்லை, அவர் ஆசிரியராக இருந்து நடிகராக வந்தவர். அதனால் அவர் யார்கிட்ட பேசினாலும் அவர் பேசக்கூடிய பேச்சில் ஏதாவது ஒரு நல்ல கருத்தை வெளிப்படுத்துவார். ஒரு ஆசிரியர் மாணவருக்கு சொல்கிற மாதிரி நல்ல அறிவுரைகளை சொல்வார். அவர்கிட்ட பேசுகிறது மூலியமாக நிச்சயமாக அந்த ஒரு பேச்சை கேட்கக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை அவருடைய நட்பில் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த சிறந்த ஆசிரியர் தான் நடிகராகிறாரு. 1949ஆம் ஆண்டு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிறந்த ராஜேஷ் அவர்கள் 1974இல் அவள் ஒரு தொடர்கதைங்கிற படம் மூலம் தான் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. அப்படி அறிமுகமான அவர் நிறைய படங்களில் நடிக்கிறாரு. அந்த 7 நாட்கள், தர்மதுரை போன்ற 150 திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிற அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற நிறைய படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. அவர் குணச்சித்திர நடிகர். நடிகர் மட்டும் இல்லாமல் பின்னணி குரல் கலைஞர், தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கும் நடிகர், ஜாதகம், ஓட்டல், கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட்னு சொல்லி பல தொழில்களில் தன்னை முன்னணிப்படுத்தி முக்கியமான ஒரு நபராக விளங்கினவர். அது மட்டும் இல்லாமல் இவர் கதாநாயகனாக கன்னி பருவத்திலேங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவர் நடித்த அந்த நடிப்பு கதாநாயகனாக மட்டுமில்லை, மிகச்சிறந்த குணச்சித்திர பாத்திரமாகவும் அதில் நடிச்சிருப்பார். அந்த காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் அவரை மறக்கவே முடியாது. அதே போல் பாக்கியராஜருடைய அந்த 7 நாட்கள் படத்துலையும் ராஜேஷ் அவர்கள் வரக்கூடிய காட்சி மனதை தொடக்கூடிய காட்சியாக இருக்கும். இப்படி அவருடைய நடிப்பில் மிக சிறந்த முத்திரையை பதித்தவர் தான் இந்த ராஜேஷ் அவர்கள். இந்த ராஜேஷ் அவர்கள் திரைத்துறையில் மிக சுத்தமாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நபர்களில் ஒருத்தராக இருந்தார். இவர்கிட்ட மது, மாது, சிகரெட்டு இது போன்ற தீய பழக்கங்கள் எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் இல்லாததுக்கு காரணம் அவருக்கு தன் உயிர் மேலே இருக்கிற பயம்னு தான் சொல்லணும். இந்த பழக்கத்துக்கெல்லாம் நம்ம ஆளானோம்னா நம்ம உடல் உறுப்புகளும் ஆரோக்கியமும் கெட்டு விடுங்கிற பயம்தான் இது போன்ற கெட்ட பழக்கங்கள் பக்கம் இவரை போக விடாமல் தடுத்துச்சு. இப்படி சரியான நல்ல பழக்கங்களை மட்டும் கடைபிடிக்கிற இவர் தன்னுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லையும் மிக கராராக இருப்பார். பல நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்ப சில நேரங்களில் உணவுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கால தாமதம் ஆகுதுன்னா அந்த நேரத்தை ஒரு சமநிலைப்படுத்துறதுக்காக, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக 2 ஆப்பிள்களை எடுத்து வெட்டி அதை சுவைத்து தன்னுடைய பசியை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிடுவார். இப்படி தன்னுடைய ஆகாரத்தையும் ஆரோக்கியமானதாக உடலுக்கு கெடுதல் இல்லாத உணவு எடுக்கக்கூடியவராகவும் இருப்பார். இவர் நிறையா திரைப்படங்களில் நடித்தது மட்டும் இல்லாமல் சின்ன திரைகளிலும் நிறையா இவர் நடித்திருக்கிறாரு. தொலைக்காட்சி தொடர்கள்லையும் இவர் நடிச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட அவர் தன்னுடைய நண்பர்கள்ட்ட பலர்கிட்ட பேசுகிறப்ப 75 வயசுக்கு மேலே உலகத்தில் இருக்கக்கூடாது, 75 76 வயசாகிட்டாலே அவர் இறந்துடணும், ஆரோக்கியமாக ஒரு மனிதன் வாழ்கிற காலம் வரைக்கும் இருக்கணும், 75 வயதை தாண்டிட்டு உடல்நல கோளாறாக படுத்துக்கிட்டு நம்ம பார்க்க 4 பேர் ஹார்லிக்ஸ் வாங்கிக்கிட்டு பழங்களை வாங்கிக்கிட்டு ரொட்டி வகையில் வாங்கிக்கிட்டு வந்து என்ன ராஜேஷ் நல்லா இருக்கிறீங்களான்னு அவங்க கேட்க, நம்ம பார்த்து அவங்க அனுதாபப்பட, நாம் நம்ம நினச்சி வருத்தப்பட, நமக்கு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் சேவை செய்து அலுப்படைய இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. ஆரோக்கியமாக இருந்துட்டு நம்ம நிலைமை சற்று முதிர்வு அடைகிற காலம்தான் 75 வயதுக்கு மேலே தான், அப்படிப்பட்ட வயசில் இறந்துடணும் அப்படின்னு சொல்லி பலரிடமும் அவர் சொன்னதாக பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி அவர் சொன்னதாக இன்றைய தினம் அவருடைய மரணத்துக்கு பிறகு நடிகர் இளவரசு இதை சொல்லி இப்படி சொன்னார். அவர் சொன்னது மாதிரியே தன்னுடைய 75 வயதில் தன்னுடைய உயிர் நீத்து விட்டாருங்கிற ஒரு அந்த செய்தியை நெகிழ்வாக பகிர்ந்து ரொம்ப வருத்தமாக பேசின பேச்சை ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பார்க்க முடிஞ்சிச்சு. இவர் பிரபல நடிகர் MS பாஸ்கருடைய அண்ணன் மகனாகவும் இருக்கிறாரு. இந்த ராஜேஷ் அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு படத்தில் நடிக்கிறதுல தன்னுடைய நடிப்பு முத்திரை பதிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி இவர் நடித்த படங்களில் தான் குறிப்பாக அந்த கன்னி பருவத்திலேங்கிற படத்தில் கதாநாயகனாக நடித்த காட்சி யாராலுமே மறக்க முடியாத காட்சியாக இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இவர் சமீப காலமாக உடல்நல கோளாறு ஏற்பட்டு போரூர் தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறாரு. அந்த நிலையில் தான் இன்றைய தினம் காலை 8 மணி அளவில் இவருக்கு லேசான ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த மருத்துவமனைக்கு செல்லலாண்டு அவரும் ஆயத்தமாகி அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்றதுக்கு அவர்கள் வீட்டில் தயாராக புறப்பட்டு கொண்டு இருக்கும்போதே 8:15க்கெல்லாம் அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கு. சற்றும் எதிர்பாராத அவருடைய இழப்பை எண்ணி அவங்க வீட்டில் உள்ளவங்க கதறியால் இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், திரைக்கலைஞர்கள்லாம் அதிர்ச்சி அடைந்து தாங்க முடியாத துக்கத்துக்கு ஆளாகி இருக்காங்க. பிரபலமான திரைக்கலைஞர்கள்லாம் இவருடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தி இவர் செய்த சிறப்புகளையும் இவருடைய புகழ்களையும் பேசுகிறது எந்த அளவுக்கு ஒரு மனிதன் நல்ல மனிதனாக வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் அவருடைய இறப்புக்கு பிறகு மற்றவங்க பேசக்கூடிய செய்தியிலிருந்து தான் தெரிய வருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாகவும் உதாரணமாகவும் இந்த ராஜேஷ் வந்து வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறாரு. இந்த ராஜேஷ் வந்து சில நேரங்களில் குறிப்பிடும் பொழுது, நான் வந்து மரணிக்கும் போது நடிகர் ராஜேஷாக மரணிக்கிறத விட பணக்கார ராஜேஷாக மரணிக்கணும்னு சொல்லி நடிகர் கமலஹாசன் என்னை பார்த்து சொன்னார். அதே போலவே தான் எனக்கும் வந்து நடிப்பு மட்டும் இல்லாமல் தொழிலெல்லாம் அமைஞ்சிருச்சு. எனக்கு தெரியாத விருப்பமில்லாத தொழிலாக தான் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் வந்துச்சு. அதை நான் விரும்பாட்டியும் என்னை தானாக அதில் இழுத்து விட்டுச்சு. அது எனக்கு நிறையா வளங்களையும் லாபங்களையும் பொருளாதாரத்தையும் கொடுத்துன்னு சொல்லி அதை பலரிடமும் மகிழ்ச்சியாக தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இந்த ராஜேஷ் அவர்களை வந்து பாராட்டி தமிழ்நாடு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துடைய தலைவராகவும் ராஜேஷ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். இவருடைய மனைவி இறந்து விட்ட நிலையில் இவர் மனைவி இழந்த சோகத்தோடு வாழ்ந்தாலும் ஓரளவு ஆரோக்கியமான சூழ்நிலையில் கடைசி வரைக்கும் வாழ்ந்தாருன்னு தான் சொல்ல முடியும். பெரும்பாலும் யாருக்கும் ஒரு மிகப்பெரிய சிரமம் கொடுக்காத சூழ்நிலையில் அவருடைய எண்ணத்தை போல எதிர்பார்த்தபடியே 75வது வயதில் அவர் மரணித்தது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து அவருடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் கொடுத்துருக்குது. இப்படிப்பட்ட அந்த சிறந்த திரைப்பட நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து இப்போ உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கிற எனக்கும் மிக நெருங்கிய நண்பராகவும் மிக அறிமுகமானவரும் இருந்தார். என்னுடைய பெயர் வந்து SAM.AshrafAli. நான் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை நகரத்தில் இருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஜங்ஷன், ullatthil ullapadi, அரசியல் ஆயிரம் போன்ற யூடியூப் சேனல்களை நான் நடத்தி வர்றேன். சுமார் 25-30 லட்சம் ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் என்கிட்ட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நான் இந்த மறைந்த நடிகர் ராஜேஷ் அண்ணன் அவர்களோட பல மேடைகளில் வந்து பேசியிருக்கிறேன். இது உங்கள் மேடை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து அவர் தலைமையில் நடத்துவார். அந்த நிகழ்ச்சியில் நான் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை போன்ற நகரங்களிலும், வெளி மாநிலங்களில் டெல்லி தமிழ்ச்சங்கம் போன்ற இடங்களிலும் நான் போய் அவரோட அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறேன். அப்படி நாங்கள் நிகழ்ச்சியில் அவரோட சேர்ந்து போன தருணங்களில் நிகழ்ச்சிக்கு முன்பாக சில மணி நேரங்கள் நாங்கள் பர்சனலான முறையில் அவரோட பல விஷயங்களை நெகிழ்ந்து பேசிக்கிடுவோம். பல அரிய கருத்துக்களை நமக்கு வந்து சொல்லி கொடுப்பாரு. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் நமக்கு வந்து மிக ஒரு அறிவு சார்ந்த செய்திகளாக இருக்கும். ஒரு மனிதன் எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி உணவு எடுத்துக்கணும், எப்படி ஓய்வு எடுத்துக்கணும், எப்படி உடற்பயிற்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து அவர் வந்து ஒரு மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஆசிரியர் போல் சொல்கிறது இன்றைக்கும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர் அவர்களோட நாமும் பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு அந்த மேடைகளில் பேசியிருக்கோங்கிறது இப்போ எண்ணி பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்கிறது ஒரு பக்கம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை வந்து இழந்து விட்டோமேங்கிற கடுமையான மனவேதனையும் வருத்தமும் இப்போ எனக்குள்ளே இருக்குது. சில காலங்கள் பழகின எனக்கே இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரோடு நெருங்கி பழகிய குடும்பத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள், திரைத்துறையினர்கள்லாம் எந்த அளவுக்கு கலக்கத்தில் இருப்பாங்கங்கிறத நம்மளால் உணர முடியுது. அப்படிப்பட்ட அந்த நல்ல மனிதர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க மிக சிறந்த மனிதராக வாழ்ந்து மறைந்திருக்காருங்கிற செய்தி தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்குது. அவரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், திரைத்துறையினர் அத்தனை பேர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.